உறவுகளே, அனைவருக்கும் வணக்கம் உறவுகளே. இன்னைக்கு ஆரோக்கிய சமையல்ல என்ன பார்க்க போறோம்னா முடக்கத்தான் கீரை தோசை உறவுகளே. முடக்கத்தான் கீரை தோசை இன்னைக்கு வந்து நீங்க என்ன நினைப்பீங்கன்னா, இவங்க பியூட்டிஷியன் தானே, எதுக்கு சமையல் வீடியோஸ் எல்லாம் போடுறாங்கன்னு நினைப்பீங்க. நான் வந்து பியூட்டிஷியன் பிளஸ் டயட்டிஷியன் படிச்சிருக்கேன். ஹெல்த் அண்ட் பியூட்டி தான் உறவுகளே. அதனால வந்து இந்த மாதிரி ஆரோக்கியமான சமையல்லாம் போடலாம்னு நான் நினைக்கிறேன். முடக்கத்தான் கீரை தோசைன்னா என்னன்னா, முடக்கற்றான் அப்படின்னு சொன்னாலே உங்களுக்கு வந்து முட்டிக்கு முட்டி வாதம் இந்த மாதிரி எல்லாம் வரும் பாத்தீங்களா. இந்த முடக்கத்தான் சேர்த்துக்கிட்டோம்னா அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இல்லாம நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி இது வந்து ஒரு பாரம்பரியமான உணவு முறை உறவுகளே. இதுல வந்து சூப்பு பண்ணலாம், ரசம் பண்ணலாம், தொகையல் அரைக்கலாம், தோசை பண்ணலாம். தோசை தான் இப்ப வந்து நிறைய பேர் செஞ்சு சாப்பிடுறது. இது வந்து சாப்பிடறதுக்கும் டேஸ்டா இருக்கும், எல்லாருமே சாப்பிடலாம், குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க உறவுகளே. அம்மா தேவையான பொருள் சொல்லுங்க.
எல்லாருக்கும் வணக்கங்கம்மா. இன்னைக்கு முடக்கத்தான் தோசைங்கம்மா. முடக்கத்தான் கீரை, இது முடக்கத்தான் கீரைங்கம்மா. அது கூட வந்து ஒரு பத்து பல்லு பூண்டு போட்டுக்கணுங்கம்மா, இஞ்சி போட்டுக்கணுங்கம்மா, ஜீரகம் போட்டுக்கணுமா, மிளகு போட்டுக்கணுங்கம்மா. இதை அரைச்சிட்டு மிக்ஸ் பண்றப்போ உங்களுக்கு காட்டுறேங்கம்மா.
அரைச்சி வந்து மாவுல மிக்ஸ் பண்ணணும் உறவுகளே.
மிக்ஸ் பண்றப்போ ஆமாங்கம்மா.
மிக்ஸ் பண்றப்ப அம்மா காட்டுவாங்க உறவுகளே. நன்றி உறவுகளே. மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம கலந்து தோசை ஊத்துறது எப்படிங்கிறத அடுத்த வீடியோல பார்க்கலாம். நன்றி உறவுகளே.